ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சௌக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வ்ளாகில் நம்ம ஃபியூ recipes பார்க்க போகிறோம். கூடவே வந்து ரீல்ஸில் நான் அப்டேட் பண்ணியிருந்த vasthu vilakku பற்றி கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். அதை எப்படி பூஜை அறையில் நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன், அதை எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படின்ற டிப்ஸும் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் 3 recipes உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஸ்கூல் கிட்ஸ் ஸ்நாக்ஸ் அப்படி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி டு டூ அண்ட் ஹெல்த்தியும் கூட. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய recipes நீங்கள் செஞ்சுருந்தாலும் இந்த மாதிரி ரெசிபீஸை வீட்டில் எப்பயுமே வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே. நம்மளுடைய vlog வந்து இன்றைக்கி சில குக்கிங் ரெசிபீஸோடு உங்களுக்கு வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ vlog-ஐ வந்து மிஸ் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றதுனால ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு விளக்கு வந்து நான் என்னோடய பூஜை ரூமுக்காக வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அந்த விளக்கு வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அண்ட் இந்த விளக்கு நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடியது. இதை வந்து தினமும் நம்ம ஏற்றிக்கலாம். இல்லை வீக்லி ஒன்ஸ் ஃப்ரைடே இல்லைன்னா வந்து டியூஸ்டே அந்த மாதிரி சமயத்தில் நம்மளுடைய பூஜை அறையில் இல்லைன்னா வந்து நீங்கள் ஹால் வந்து சுத்தமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஹால்லேயும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். இந்த விளக்கோடைய டீட்டெயில்ஸ் நான் ஏற்கனவே ரீலில் அப்டேட் பண்ணியிருந்தேன். மேபி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். லிங்க்கும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா போயிட்டு பாருங்கள். நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன். பூஜைகள்லாம் வந்து லைவாக உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு சின்ன சின்ன பூஜையெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய லைஃப்லேயும் நிறைய சேஞ்சஸ் வரும். ஸோ அதுக்கான வீடியோஸ் எக்கச்சக்கமாக நம்மளுடைய சேனலில் இருக்குது. அண்ட் ப்ராடக்டை பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ரீல்ஸில் எல்லாமே கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ இந்த விளக்கை நம்ம வந்து பூஜை அறையில் நான் எப்படி ஏற்றுறேன் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம ஒரு ஃபியூ ரெசிபீஸை என்னோடய டாட்டருக்கு வந்து நான் அனுப்ப போகிறேன். அதோடைய வீடியோ தான் vlog-ஆ, அதோடைய recipes தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விளக்கோடைய ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். நல்லா ஹெவி வெயிட் பர்சனல் யூஸ்க்காக நான் வாங்கினது. பட் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது அப்படின்ற மாதிரி வந்து ஃபீட்பேக் சொல்கிறாங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆமை வந்து கொடுத்துருக்காங்க. ஆமை பார்த்திங்கன்னா லக்ஷ்மியோடைய கடாட்சம் பெற்றது. அண்டு விஷ்ணு அவதாரம், தசாவதாரத்தில் ஒரு அவதாரமாக இருக்கக்கூடியது. அண்டு இதோடைய ஸ்ட்ரக்சர், இந்த விளக்கோடைய ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடிய சில அதில் வந்து சில விஷயங்கள்லாம் சேர்த்து இந்த விளக்கை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. கேரளாவில் மோஸ்ட்லி எல்லா 99% வந்து எல்லாருடைய வீட்லேயும் இந்த விளக்கு வந்து இருக்கும். இந்த விளக்கு இல்லாத வீடே இருக்காது. அவங்க வந்து நல்லா அந்த பணத்தோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸே அவங்களுக்கு இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வீட்டில் அந்த கேரளா விளக்கு வந்து ஏற்றிருப்பாங்க. அது இல்லாமல் இந்த வாஸ்து விளக்கு இருக்கும். நீங்கள் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாரோட வீட்டில் இந்த விளக்கு இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் நம்ம வந்து இந்த விளக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, இந்த பவித்ர முடிச்சுன்னு இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு வாஸ்துக்கான சிம்பிள். அந்த சிம்பிளை வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு நெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நெய் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு வாரம் வந்து வெள்ளிக்கிழமை ஏற்றும் போது மட்டும் நெய் யூஸ் பண்ணி ஏற்றுங்க. 2 திரி போட்டு ஏற்றுங்க. அப்படி இல்லை நான் 5 திரியும் நீங்கள் ஏற்ற முடியும் அப்படின்னா 5 திரியும் கூட நீங்கள் போட்டு ஏற்றிக்கலாம். 2 திரி போட்டு கூட ஏற்றிக்கலாம். சிங்கிள் ஏற்ற வேண்டாம், நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அண்ட் ஒரு பிளேட்டில் இல்லைன்னா வந்து சென்டர் ஆஃப் உங்களுடைய பூஜை ரூம், என்னுடைய பூஜை அறையில் தான் வந்து இந்த விளக்கை நான் ஏற்றி வைக்கிறேன். பட் வந்து நீங்கள் உங்களுக்கு எங்கே வசதியாக இருக்கோ சுத்தமான இடமா பார்த்துட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். வாஸ்து பூஜைன்னு நான் தனியாக உங்களுக்கு நான் போடுறேன். அதில் வந்து உங்களுக்கு இது பர்டிகுலராக என்ன ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்றத நான் செக் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
இந்த விளக்கை இப்போ ஒரு மனைக்கு மேலே வச்சு மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறேன். இந்த விளக்கை நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் கீழே இருந்து வச்சுட்டு வரணும். இந்த பவித்ர முடிச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த நாட் மாதிரி காமிச்சிருப்பாங்க அந்த விளக்கில், அதுலேயும் வந்து குங்குமம் மஞ்சள் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் வந்து இதில் வாசனையான பவுடர் ஒன்று மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது நம்ம வீடியோலேயே எப்படி பண்ணணும் அப்படின்ற அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரெசிபியாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். திருமஞ்சன பொடி இல்லை வந்து தெய்வீக நறுமண பொடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொடியோடைய ரெசிபி வீடியோ லிங்க்கு உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த மஞ்சள் கலக்கும் போது எப்பவுமே சுவாமி படங்களுக்கு விக்கிரகங்களுக்கெல்லாம் வைக்கும்போது அதையும் நான் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிப்பேன், நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா அதில் நிறைய வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் பஞ்சுத்திரி போட்டு இந்த விளக்கை ஃபுல்லாக வந்து ரைட் சைடாக ஏற்றிக்கணும். சுற்றி திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். கீழே ஒரு பிளேட் வச்சு அதுக்கு மேலே இந்த விளக்கை வச்சுருக்கேன். கூடவே வாசனையான பூக்களெல்லாம் சேர்த்து இந்த விளக்கை வந்து நான் ஏற்றிருக்கேன். இந்த விளக்கை எந்த பக்கம் டைரக்ஷனில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு முகமாக வந்து அந்த ஆமையோடைய முகம் தெரிகிற மாதிரி நம்ம பூஜை அறையில் வச்சு ஏற்றிக்கணும். இப்போது என்னோடய பூஜை அறையில் மாக்கோலம் போட்டிருக்கேன், படிக்கோலம் போட்டிருக்கேன். ஸோ அந்த கோலத்துக்கு மேலே இந்த மனையும் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த விளக்கு ஏற்ற போகிறேன். இந்த விளக்கை எந்த நேரத்தில் ஏற்றலான்னு கேட்டிங்கன்னா காலையில் நம்ம பூஜை செய்யும் போது ஏற்றி வைக்கலாம். பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அந்த விளக்கை வந்து 5 முகமும் ஏற்றி வச்சுக்கலாம், இல்லை 2 முகம் வந்து ஏற்றி வச்சுட்டு ஒரு 1/2 an hour எரியிற அளவுக்கு வச்சுட்டா போதும். ஸோ அது அந்த விளக்கு எந்த அளவுக்கு எரியுதோ அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கிடும். இந்த விளக்கோடைய டீட்டெயில்ஸ் இன்னும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ வாங்க, இன்றைக்கி இந்த பூஜைகள்லாம் முடித்ததுக்கப்புறம் நான் என்னென்ன recipes பண்ணியிருக்கேன் அப்படின்றத இந்த vlogல உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போது என்னோடய டாட்டர் வந்து ஊரில் இருக்காங்க, படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ப்ரோட்டீன் லட்டு கொஞ்சம் செஞ்சு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே நிறைய வீடியோஸில் நான் மேபி காமிச்சிருப்பேன். அண்டு இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு, ஸ்நாக்கு. இப்போ ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டதுனால பிள்ளைங்க வந்து ஸ்கூல்லேருந்து ரிட்டர்ன் ஆனதுக்கு உடனே அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக் கொடுக்கணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கலாம். ஒரு 50 லட்டூஸ் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி 2 கொடுத்தீங்கன்னா போதும். 2 இல்லை 1 சிங்கிள் பீஸ் கொடுத்தீங்கன்னா கூட போதும். சின்ன குழந்தைங்களா இருந்தால் ஒரு பால் கொடுத்தீங்கன்னா போதும். நல்லா நியூட்ரிஷியஸாக அவங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன். இப்போது ராகி மாவு, ராகி ஃப்ளார் வந்து எடுத்திருக்கேன். இந்த ராகி ஃப்ளார் வந்து நான் லூஸ் கண்டென்ட்டில் டிமார்ட்டில் வாங்கினது. இதை வந்து நல்லா வாசனை கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வெறும் வாணலியில் தான் வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு 250 கிராம்ஸ் அளவு அந்த மாவு இருக்கும். அதுக்கு அடுத்து வேர்க்கடலை வறுத்து எடுத்தேன். வேர்க்கடலை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து தேவையான அளவு பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் ஏலக்காய், ஒரு பிஞ்சு சால்ட் வச்சுருக்கேன். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் நம்ம ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்தோம்னா அந்த டிஷ் பண்ணக்கூடிய டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா அந்த ஸ்வீட்னஸ் வந்து உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து எள்ளு, ஒயிட் எள்ளு, செசமி சீட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இந்த செசமி சீட்ஸ், எள்ளு, அப்புறம் இந்த நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணணுங்க. ராகி வந்து ரொம்ப நல்லது. ராகி ஃப்ரீக்வெண்ட்டாகவும் கொடுக்கக்கூடாது. ஆனால் வந்து எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ஸோ அதை வந்து எப்பவுமே ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு மற்ற ஜங்க் ஃபுட்ஸ் கொடுக்கறதோட இந்த மாதிரி வந்து ப்ரோட்டீன் லட்டூஸ் எல்லாம் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸோ இல்லை 15 டேஸ் ஒன்ஸோ நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்றத நான் காமிக்கிறேன். நான் ஃப்ரெஷ்ஷான கிளாஸ் ஜாரில் ஸ்டோர் பண்ணுறேன். 15 டேஸ் ஆனாலும் கெட்டு போகாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். அண்ட் இங்கே வந்து நான் நெய் கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருக்கேன். பட் நல்லெண்ணெய் வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய், இந்த எள்ளு இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ். ஸோ இப்போ இந்த பாதாம், முந்திரி, அதுக்கு அடுத்து ஏலக்காய், இது மூணும் வந்து இந்த ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் நான் சொன்ன ஜாரு. ஸோ இந்த கிளாஸ் ஜார் வந்து ஒரு இம்போர்ட்டட் ஜாரு. நான் வந்து ஹோல்சேல் ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு டிஸ்பிளே காட்டும் போது உங்களுக்கு இதோடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இன்னொரு vlogல ஷேர் பண்ணுறேன். இந்த ஃப்ரை பண்ண மாவை வந்து இப்போ எடுத்து தனியாக கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் தனியாக எடுத்துட்டு அதில் நாட்டு சர்க்கரை அப்புறம் ப்ரௌன் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் நான் ஆட் பண்ணல. அதுக்கடுத்து இந்த க்ரஷ் பண்ண முந்திரி, பாதாம், அப்புறம் ஏலக்காய் பொடி, இது எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு வேணுமோ உங்களுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து எள்ளும் வந்து நான் இப்போ ஃப்ரை பண்ண அளவில் பாதி வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். மீதி வந்து லட்டு பிடிக்கும் போது மீதியை வந்து ஆட் பண்ணிப்பேன். அந்த பிஞ்சு சால்ட்டை வந்து ஆட் பண்ணுறேன். அதுக்கடுத்து நான் வறுத்து வச்சுருந்த அந்த எள்ளில் மீதி இருந்த எள்ளும் இதில் சேர்த்துட்டேன். ஸோ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் நெய்யும் எண்ணெயும். எண்ணெய் வந்து இங்கே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெயில் நெய் கொஞ்சம் மெல்ட் பண்ணி இந்த பவுலில் வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம இந்த பைண்டிங், அதாவது நம்ம இந்த லட்டு பிடிக்கும் போது கொஞ்சம் நமக்கு கையில் ஒட்டி பிடிக்கிற அளவுக்கு வேணுன்றதுனால தேன் ஆட் பண்ணுறேன். தேன் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அரைச்சி வச்சுக்கணும், அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அது கையில் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஒன்ஸ் இதை வந்து ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கையில் நம்ம பிடிக்கிறதுக்காக மறுபடியும் கலந்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவுடராக தான் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே அந்த கன்சிஸ்டன்சி தெரியும். ஸோ ஓரளவுக்கு வந்து நமக்கு பிடிக்கிற அளவுக்கு நெய் வேணும்னா சில பேர் சேர்த்துப்பாங்க. எனக்கு ரொம்ப நெய் வேண்டாம் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவு இதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதையும் எப்படி, இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் தான், உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வார்ம் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது பாருங்கள், பால் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் போட்ட ஆயில், கீ எல்லாமே சேர்த்தா இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரும். ஆனால் வந்து நீங்கள் அதை எடுத்து ஸ்டோர் பண்ணும்போதே வந்து இந்த லட்டூஸ் வந்து பிரேக் ஆகிடும், உடஞ்சிரும். அதாவது நல்லா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால உடஞ்சிரும். ஸோ 2-3 நாளைக்கு அப்புறம் அது உதிர்ந்து போயிடும். அதனால் என்ன பண்ணலான்னா, வீட்டில் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றதுனால பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் பிடிக்கிற லட்டூஸ்க்கெல்லாம் கொஞ்சம் பால் ஆட் பண்ணி பிடிச்சி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு காய்ச்சின பாலை வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் பாதி போர்ஷன் எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி முதல்ல பாதி பாதி போர்ஷன்ஸில் லட்டு பிடிச்சிக்கோங்க. ஃபைனலாக வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அது பார்த்து நம்ம ஒவ்வொரு போர்ஷனாக வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போது நம்ம எப்படி இதை என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், எப்படி பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம இந்த ragi laddu உடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த ragi laddu வந்து எல்லாருமே சாப்பிடலாம், பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிடலாம். முக்கியமாக ப்ரெக்னன்சியாக இருக்கிறவங்க ப்ரெக்னன்சியாக இருக்கிற டைமில் எடுத்துக்கலாம். ஆஃப்டர் ப்ரெக்னன்சி முடிச்சதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அயன் கண்டென்ட் ஜாஸ்தி. அதுக்கப்புறம் இதில் ப்ரோட்டீன், ஃபைபர், கால்சியம் எல்லாமே இருக்குது. போன் ஸ்ட்ரென்த் கொடுக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு போன் ஸ்ட்ரென்த்து, அவங்களுடைய டீத் கம்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். அண்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிளட் சுகரை வந்து மெயின்டைன் பண்ணும், ரெகுலேட் பண்ணும். மெயின் பிரச்சனையாக இருக்கக்கூடிய அனிமிக்காக இருக்கிறவங்க, ரத்தம் கம்மியாக இருக்கக்கூடியவங்க முக்கியமாக இந்த ராகி லட்டூஸ் எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்நாக் இதுன்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோதாங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 to 30 laddus கிட்ட வந்திருக்கு. இந்த கிளாஸ் ஜாரில் தான் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃப்ரைடே எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஆல்மோஸ்ட் 3 டேஸ்க்கு அப்புறம் தான் இந்த vlog இப்போ அப்லோட் பண்ணுறேன். உள்ள இந்த கிளாஸ் ஸ்டோரேஜில் விற்கிற இந்த லட்டூஸ் கையில் தான் பிடிக்கிறோம். இதோடைய ஷெல்ஃப் லைஃப் எப்படி இருக்கும்னா நல்லா 5 days to 10 days வரைக்கும் நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு 15 டேஸ் அப்படி வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் யாருக்காவது செஞ்சு கொடுக்குறீங்க இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா 10 டேஸ்க்கு வந்து 10 டேஸ்க்குள்ளே கன்சியூம் பண்ணிக்கிற மாதிரி சொல்லிடுங்க. ஏன்னா இதில் கீ ஆட் பண்ணிங்கன்னா சம்டைம்ஸ் வந்து அது பால் ஆட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது, அந்த டெம்பரேச்சர் பொறுத்து. நான் இங்கே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் வந்து ரிச்னஸ் இருந்தது. அந்த காலத்தில் செய்யக்கூடிய அந்த ரிச் டேஸ்ட், ஏன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது அந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம அடுத்த ரெசிபிக்கு போகலாம்.
என்னோடய டாட்டர் ஊரில் இருக்காங்கன்னு சொன்னேன். அடுத்து வந்து என்னோடய சன், என்னோடய பையனுக்கு வந்து இப்போது ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. அண்டு அவன் வந்து 12th standard move பண்ணியிருக்கான். இப்போ சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்நாக்ஸு, லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. இப்போ இந்த 2 to 3 இயர்ஸில் வந்து எனக்கு நிறைய சேஞ்சஸ், அதாவது குக்கிங் வெரைட்டிஸில் நிறைய சேஞ்சஸ் ஆகிடுச்சு. ஏன்னா பிள்ளைங்க வந்து பெருசாகிட்டதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாம் நான் வந்து எனக்கு என்னோடய டைம்க்கு ஏற்ற மாதிரி நான் சில டைம் கஸ்டமைஸ் பண்ணி செஞ்சுப்பேன். சில டைம் ரொம்ப சிம்பிளாக கூட செஞ்சுப்பேன். இந்த பிளாக் சுண்டல் வந்து ஒயிட் சுண்டல், ஒயிட் சன்னாவோட ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி உண்டு. நிறைய வந்து நம்ம ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸ் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது நமக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் அவ்வளோ ஆரோக்கியத்தை தரும். அந்த மாதிரி பல recipes வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அண்ட் இந்த சுண்டல் வந்து ஊற வச்சு நீங்கள் ஒரு 2 to 3 hours இல்லை 5 ஹவர்ஸ் ஊற வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து கட்லெட்ஸாக பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் பால்ஸ் மாதிரி கூட செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கிறிஸ்பியாக கொடுக்கலாம். இதில் கிறிஸ்ப்னஸ் எப்படி வரும் அப்படின்னா கொஞ்சம் அரிசி மாவும் கடலை மாவும் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் இப்போ இந்த சுண்டலை அரைச்சிட்டு, அதாவது மிக்சியில் ஓரளவுக்கு வந்து பிடிக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கடுத்து இஞ்சி வந்து சாப் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடர், தனியா பவுடர், அதுக்கப்புறம் வந்து சாட் மசாலா கொஞ்சம் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு அண்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட்லெட்ஸ் மாதிரி கூட நம்ம செஞ்சுக்கலாம், இல்லைனா வந்து பால்ஸாக பிடிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து கெபாப் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு நான் வந்து இப்போ ஒரு 6 பீசஸ், எங்கள் 3 பேருக்கு ரெண்டு ரெண்டு பீசஸ் வந்து நான் ரோல் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து பேம்பு ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி, இந்த ஸ்கியூவர் ஸ்டிக்ஸ்னு கிடைக்கும், நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இது ரொம்ப நாளாக என்னோடய வீட்டில் இருந்ததுனால சரி கொஞ்சம் க்ரியேட்டிவாக நம்ம பண்ணுவோமே அப்படின்றதுனால இதை யூஸ் பண்ணி இன்றைக்கி நான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஆல்ரெடி இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த சுண்டல் யூஸ் பண்ணி நான் ஒரு ரீல் அப்டேட் பண்ணியிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. சரி அதுதான் இந்த ஸ்நாக் இன்றைக்கி செஞ்சு கொடுக்கலாம், ப்ரோட்டீனுக்காக வந்து என் சனுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சிட்ருக்கேன். அது அப்படியே உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பேம்பு ஸ்டிக்ஸ் நீங்கள் வந்து ஒரு 100 பீசஸ் உள்ள ஸ்டிக் பேக்கெட் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் நல்ல நல்ல ரேட்ஸ்லேயே வந்து கிடைக்கும். செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் மற்ற recipes பண்ணுறதுக்கும் இந்த ஸ்கியூவர் ஸ்டிக்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தவா வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ரொம்ப ஆயில் கம்மியாக நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணோம். இப்போ கட்லெட்ஸாக போட்டோம்னா டீப் ஃப்ரை பண்ண வேண்டியது இருக்கும். நான் கொஞ்சமாக ஆயில் போட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி vlogsலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து ஒரு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். என்னென்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் கொடுக்கலாம் அப்படின்றத நானும் வந்து தெரிஞ்சுப்பேன். எல்லாமே ஒரு ட்ரை தாங்க. நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படின்றத மேக்ஸிமம் ட்ரை பண்ண. இவங்க என்னுடைய பசங்க சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி நான் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்நாக்ஸ் வெரைட்டி டிஷ்ஷஸ் எல்லாமே செஞ்சு கொடுப்பேன். இப்போ என் பொண்ணு ஊருக்கு போயிட்டா ரொம்ப சஃபர் ஆகுறா. அந்த ஃபுட்டு வந்து அம்மா கையில் சாப்பிட்ற ஃபுட்டு வந்து அதோடைய அருமை வந்து இப்போ தான் அவளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது ரொம்பவுமே மிஸ் பண்ணுறா. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நல்லா குழந்தைங்களுக்கு நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்குற டிஷ்ஷஸ் மாதிரி வராதுங்க. வெளியில் இருக்க ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிட்டு ட்ரெடிஷ்னலான ஃபுட்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து கொடுக்கறதுக்கு நம்ம பழகிக்கலாம். இப்போ கோல்டு காஃபி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுவுமே வந்து எவ்ரிடேலாம் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது, என்னைக்காவது அக்கேஷ்னலாக. இப்போ வந்து ஒரு ஸ்நாக் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வந்து ஒரு கோல்டு ட்ரிங்க் வந்து என் பையனுக்கு கொடுப்பேன். ஸோ இந்த கோல்டு ட்ரிங்க் வந்து இன்றைக்கி கோல்டு காஃபியாக நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் 2 பேக்ஸ் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். கூடவே வந்து 4 டேபிள் ஸ்பூன் சுகரு அண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவு சாக்லேட் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அண்டு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கப்பு, அதில் பாதி பால் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணி நல்லா அடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வெண்ணிலா எசன்ஸும் ஆட் பண்ணுவேன். இது எல்லாமே சேர்ந்து இதை மிக்ஸ் பண்ணி ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு அந்த நல்லா க்ரீமி டெக்ஸ்சர் வரும் நமக்கு மிக்சரில் அடித்தோன்னா. நீங்கள் மிக்சி ஜாரில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ அதை வந்து நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு 2 கப்பில் வந்து ஃபுல் ஐஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மிக்ஸை வந்து ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கோல்டாக வந்து எடுத்துக்கும் போது கன்சியூம் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக ஸ்நாக்கு கூட வந்து இந்த கோல்ட் காஃபியை எடுத்துக்கலாம். 2-3 பேர் ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், அப்புறம் என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், அவங்களும் சப்ஸ்கிரைபர் தான். நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தீங்க தீபா, இப்போல்லாம் வந்து அப்லோட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ நடுவில் ஏன் மிஸ் பண்ணேன் அப்படின்னா, எக்கச்சக்கமான வேலைகள் இருந்தது. அது இல்லாமல் recipes வீடியோ போடும்போது கொஞ்சம் டைம் எடுத்து போட்டால் தான் அந்த ஃபுல் கம்ப்ளீட் ரெசிபி வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்றதுனால அப்படியே வச்சுட்டேன். அதனால கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அவங்களுக்காக இந்த நான் குக் பண்ணுறத அப்படியே உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிச்சிருக்கேன். இனி கண்டினியூஸாக வந்து நீங்கள் நிறைய recipes பார்க்கலாம். அதுக்கான டைம் உங்களுக்கு ஒதுக்கி நான் வந்து வீடியோஸ் ஷூட் பண்ணி உங்களுக்கு போட பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு vlogல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். என்னுடைய வளையல் கலெக்ஷன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க. அந்த வளையல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் vlogல வித் recipes அண்ட் நம்மளுடைய பூஜா vlogsோடு சேர்த்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்சால் இன்ஸ்டாகிராம் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு காஃபி ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இல்லை vlogல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you very much. Friends, ஒரு நிமிஷம். இந்த பிளேட்டில் இருக்கக்கூடிய ஸ்நாக் வெரைட்டியில் உங்களுக்கு எந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் vlogல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you very much and bye bye. Take.